ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கொலு வச்சுருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு நவதானியம் ஊற போட்டு முளைக்க போடுறது வழக்கங்க. அது நான் இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நாள் தள்ளி போயிட்டே இருந்தது. அதுக்காக வீட்டில் இருந்த தானியங்கள் தான் பயிறு, உளுந்து, கொண்டக்கடலை, நெல், கடுகு, வெந்தயம் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ராத்திரியே ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து தான் இப்போ நான் மணலில் ஸ்ப்ரெட் பண்ணுறேங்க. கடையில் வாங்கலாம் நம்ம, ஆனால் அங்கே ஒரே வண்டாக இருக்கும், பூச்சாக இருக்குங்க. அது சரியாக முளைக்குமா என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் நான் வீட்டில் இருந்ததே போட்டேங்க. காராமணி, கொள்ளு, இதை மாதிரி என்கிட்ட என்னென்னலாம் இருந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை தாங்க நான் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். மணல் வந்து வீடு கட்டுவோம் இல்லையா, அந்த மணல் தான், ஆற்று மணல். அதில் ட்ரேயில் அதை வச்சு அதில் இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மண்ணை அது மேலே படுற மாதிரி இப்படி நம்ம தெராவி விட்டோம்னு வச்சுக்கோங்க. அது மண்ணுக்குள்ளே பாதி போன மாதிரியும் போகாத மாதிரியும் இருக்குங்க. இதுக்கு மேலே நம்ம இப்போ தண்ணி தெளித்து விட்டுறணும். இதை காலையில் ஈவினிங் ரெண்டு வேளையுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்தோம்னா சூப்பராக வளர்ந்து வரும். நம்ம சாமிக்கு நீர் விழாவிட்டு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி இருக்கும் பாருங்கள், அது மட்டுமே போதும். அதை மட்டுமே நம்ம கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னாலே அது நல்லா முளைச்சி வந்துடுங்க. இது எந்த அளவுக்கு முளைச்சி வருதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். மறுநாளே இதோட ரிசல்ட்டு தெரியுங்க. சின்ன சின்னதாக பருவிச்சு வந்திருக்குங்க. இதுதான் நம்ம முளைப்பாரிலாம் முளைக்க வைப்பாங்க பாருங்கள், அதை மாதிரி தான் இந்த நவதானியம் முளைக்க வைக்கிறது. இது நல்லா முளைச்சி வரும் அப்படிங்கிற, அதாவது கொலுவுக்கு இதுவும் வைக்கணுங்கிற ஒரு ஐதீகம். அது எந்த அளவுக்கு வளர்ந்து வருதோ அதை மாதிரி நம்ம குடும்பமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இப்படி தான் நான் வந்து நவதானியம் முளைக்க வைக்கிறேன். இது வீட்டில் இருந்தது தான். உங்களுக்கு கண்டிப்பாக நான் அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் அது எப்படி முளைச்சி வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொலு வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.